Kashmiri pulao பண்ண போகிறேன். அதுக்கு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். போட்டுக்கலாம். கட் பண்ணிட்டு போட்டு நெய்யும் எண்ணெயும் சூடாகிடுச்சு. இதில் 3 ஏலக்காய், 2 பட்டை, 4 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை அதையும் போட்டுக்கலாம். ஒரு புடி முந்திரி, ஒரு புடிக்கு திராட்சை எடுத்துருக்கேன், அதையும் போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. 3 வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் அதையும் போடுங்க. வெங்காயத்தால் பொடியை நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கிடுங்க. இதில் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நான் 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். தேவையான அளவு சால்ட்டை போட்டுக்கலாம். குங்குமப்பூவை பால் வந்து ஒரு 1/4 டம்ளர் பால் எடுத்து அது ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அந்த பாலை சேர்த்துக்கலாம். டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். அதில் 1 டம்ளர் பாலும் 1 டம்ளர் தண்ணியும் ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் பால் ஊற்றியாச்சு, 1 டம்ளர் தண்ணியை ஊற்றிப்போம். ஊற்றி கிளறி விட்டுருக்கேன். கிளறி மூடி போட்டுருங்க. போட்டு வந்து ஒரு 2 விசில் வந்த உடனே ஆஃப், ஒரு விசில் வந்து உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. மூடியை போட்டு மூடிட்டு வெயிட்டை போட்டுருவோம். விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். Kashmiri pulao ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை கப் மாதுளம்பழம் போட போகிறேன். ஆப்பிளில் பொமோகிரானேட் போடலாம், அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள் போடலாம், நம்ம விருப்பம்தான். அது கூட மேலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குவோம்.
போட்டு ஒரு பவுல் இதில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. இது கூட வந்து ஃப்ரைடு ஆனியனை வந்து இப்போ நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை இதில் வந்து வறுத்துட்டு அதை போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான மெத்தடும் கூட சீக்கிரம் முடிஞ்சிடும்.